Hi, welcome back to my channel. Varalakshmi விரதத்துக்கான முன்னேற்பாடுகளை தான் இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஆஸ் யூஷுவல் நானும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். ஃப்ரேம் வச்சு தான் பண்ணுறேன், கலசமெல்லாம் நான் வைக்கல. முதல் முறை அப்படிங்கிறதுனால நம்ம டைரெக்டாக கலசத்துக்கு போக வேண்டாம், நமக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக வந்துட்டு நான் ஃப்ரேம் வச்சு மட்டும்தான் அந்த வருஷம் வந்து நான் கொண்டாட போகிறேன். அதை பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வியாழக்கிழமை ஈவினிங் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே பெங்களூரில் மிகப்பெரிய செலிப்ரேஷனாக இருக்குங்க எல்லார் வீட்லேயுமே. மார்க்கெட்டுக்கு முன்னாடி கடைவீதிக்கெல்லாம் போனோம்னா அப்பப்பப்பப்பா அவ்வளோ ஒரு கூட்டம், அவ்வளோ திங்ஸு இங்கே கிடைக்காது அப்படிங்கிறதுக்கான வார்த்தையே இல்லை. என்னென்ன வேணுமோ வரலட்சுமி நோம்புக்கு எல்லாமே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. என்னால் வந்து வெளியே இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் பயமாக இருந்தது, அதனால் நான் எடுக்கலை. எனக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அது எல்லாமே வாங்கிட்டேன். ஒரு 3 கடை மட்டும்தான் போனேன், அதுலேயே எல்லாமே வாங்கிட்டேன். நான் ரொம்ப அலையணும், ரொம்ப தேடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பெங்களூர் வந்து இந்த 4 வருஷத்தில் இப்படி வந்து செலிப்ரேஷன் இருக்குமா அப்படிங்கிறதே அந்த மார்க்கெட்டுக்கு போய் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா பக்கமும் பூக்கடை, பூக்கடையில் ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சள் ஏறுன்னு செவ்வந்தி, வாழை மரம், வாழை இலை, மா இலை, அவ்வளோ அழகாக இருந்தது பெங்களூரு. நானும் கொஞ்ச நேரம் அதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு மாப் வந்து மார்னிங்கே போட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து நிலைவாசலை வந்துட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு கோலமெல்லாம் போட்டு பூஜா ரூமையும் நல்லா க்ளீன் பண்ணி மாக்கோலம் எல்லாம் போட்டு விட்டுட்டேன். காலையில் 6 to 7 வந்து நம்ம அம்மனை வந்து அழைக்கணும். காலையில் எழுந்து இந்த வேலையெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் ரொம்ப பொறுமையாக பண்ணுற வேலை. அதனால இந்த வேலையெல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுப்புமே வந்துட்டு ஃபுல்லாக தொடச்சி விட்டு மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். காலையில் எழுந்ததுமே வந்துட்டு அம்மனுக்கு பிரசாதம் பண்ணணும் இல்லையா, அதனால் கம்பல்சரியாக நம்ம அடுப்புக்குமே வந்துட்டு மாக்கோலம் போடுறது ரொம்ப நல்லது. பூஜா ரூமில் இருந்த சாமி சிலை எல்லாமே கழுவி எடுத்து ஆஃப்டர்நூனே வச்சுட்டேன். அது எல்லாத்துக்குமே ஈவினிங் மஞ்சள் குங்குமம் அப்ளை பண்ணிவிட்டு பரன் மேலே இருந்த குத்து விளக்கு அதையெல்லாம் எடுத்து அதையுமே க்ளீன் பண்ணி அதுக்குமே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு காலையில் பூஜைக்கான முன்னேற்பாடுகளை எல்லாமே 90% பண்ணி முடிச்சிட்டேன். 2 தட்டு வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து அம்மனுக்கு தேவையான அழைக்கிற தாம்பூலம், மற்ற பிரசாத வகைகள் கொஞ்சம் கொஞ்சம் இது எல்லாமே அதில்.